நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
60-65% ஆணு பெண்ணுக்கு துரோகம் பண்ணுவான், பெண்ணு ஆணுக்கு துரோகம் பண்ணுவான். ஆனா மனைவி மக்கள் பகையாவாங்க. ஆணா பிறந்தா மனைவி மக்கள் பகையாவாங்க, பெண்ணா பிறந்தா கணவனும் மகளும் பிள்ளைங்களும் பகையாகுவாங்க. பல லட்சம் சம்பாதிக்கக்கூடிய நேரம் வருது. நல்ல புத்திசாலித்தனம் வரக்கூடிய நேரம் இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு உண்டு. தலை நிமிர்ந்து அறுவடை பண்றதுக்குள்ள உங்களுக்கு கல்யாணம் காட்சி முடிச்சு வைங்க. இல்லைன்னா ஆணா பிறந்தா தகப்பனுக்கும் பிள்ளைக்கும் ஆகாது. ராசிக்கு 8வது வீடு, கோச்சாரத்துக்கு 8வது வீடு விருச்சிக ராசி. தேளுக்கு உடைய ஒரு ராசி. யாரையும் நம்ப மாட்டீங்க. சோதிச்சு இவன் நல்லவனா கெட்டவனான்னு சோதிச்சுத்தான் நீங்க பழகுவீங்க. பொதுவாக இந்த விருச்சிக ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். நிலம், சொத்து, பத்து, வயக்காடு, தோட்டம், துறவு, ஆடு மாடு நிறைய இருக்கக்கூடிய ஒரு தன்மை இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு உண்டு. பொதுவாக இந்த விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் என்ன மனநிலை தெரியுமா இருக்கும்? ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் ஏக்கர் கணக்கில் இடம் வாங்கி ஆடு மாடுகளை வச்சு ஒரு ரிசார்ட்டு கட்டி, இல்லை நல்ல பில்டிங் கட்டி வாடகைக்கு விட்டு அந்த வாடகை காசுல சம்பாதிக்கணும் ஃபியூச்சரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஆசைகள் இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு உண்டு. இந்த விருச்சிக ராசியில நட்சத்திர பாதம் சொல்லக்கூடிய 3 நட்சத்திரம் இருக்கு. விசாக நட்சத்திரம், அனுஷ்ட நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம். விசாக நட்சத்திரத்துக்கு அதிபதி குரு பகவான், அனுஷ்ட நட்சத்திரத்துக்கு அதிபதி சனி பகவான், கேட்டை நட்சத்திரத்துக்கு அதிபதி புதன் பகவான். அப்ப இந்த விசாக நட்சத்திரத்துக்கு இந்த விருச்சிக ராசி அதிபதிக்கான செவ்வாய் வீட்டுல 3 பேர் பலமா இருக்காங்க. குரு, சனி, புதன். அப்ப இந்த குரு பகவான் சொல்லக்கூடிய இந்த விசாக நட்சத்திரத்துக்காரங்க படிப்புல சிறந்திருப்பீங்க, பண்புள்ளவளா இருப்பீங்க, அரசு வேலை உங்களுக்கு உறுதி, அரசியல கொடை பிடிச்சி உயர்ந்த நிலையில வரக்கூடிய தன்மை இந்த விருச்சிக ராசிக்காரங்களை இந்த விசாக நட்சத்திரத்துக்கு உறுதி. ஆனா 15 வயசோட உங்க குரு தசை முடிஞ்சு போச்சு. மீதி 19 வருஷம். அப்ப அந்த குருதசை அம்மாவுடைய கர்ப்ப சல்நாளிகன்னு ஒரு 5 வருஷம் போனா கூட 11 வருஷத்துக்கு குருதசை, 19 வருஷத்துக்கு சனி மகாதசை. அப்ப 11 ஒரு 10 21, 21 9 30 வயசு.
அப்பாக்கும் உங்களுக்கும் ஆகாது, அண்ணனுக்கும் தம்பிக்கும் உங்களுக்கு ஆகாது, அங்காளி பங்காளிக்கு ஆகாது. கீழே உளுந்து எந்திரிச்சு நீங்க லா படிக்கலாம், வாதம் நல்லா பண்ணலாம், விவாதம் நல்லா பண்ணலாம், நல்லா யோசிக்கலாம், நல்லா படிப்படலாம், டென்டல் டாக்டர் ஆகலாம், ஸ்கின் டாக்டரா வரலாம், நரம்பியல் டாக்டரா வரலாம். இப்படி படிக்கக்கூடிய தன்மை ஒரு கட்ட காலம் உங்களுக்கு. இதே ராசியில விருச்சிக ராசியில இன்னொரு நட்சத்திரம் இருக்கு, அனுஷ்ட நட்சத்திரம். இந்த அனுஷ்ட நட்சத்திரத்துக்கு அதிபதி சனி பகவான். நிறைய நிலம் இருக்கும், சொத்து பத்து இருக்கும், ஆடு மாடு தான் பாதி பேர் மேய்ப்பீங்க. ஆடு மாடு வளர்க்கணும்னு ஆசை வரும். இப்படி அடிமட்ட தொழில செய்யக்கூடிய நேரமும் உண்டு. ஆனா ஒரு கட்ட காலத்துக்கு மேல புதனுடைய ஆதிபத்தியம் வரும். சீக்கிரத்துல கல்யாணம் நடந்துரும். உங்களை பொறுத்த வரைக்கும் வயது கம்மியா இருக்க வேண்டிய ஒரு பொண்ணு அமையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. 10 வயசோ, 15 வயசோ, 7 வயசோ, 8 வயசு கம்மியான மனைவி தான் இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு உண்டு. ஆனா அறிவும் அழகும் அன்பும் பண்பும் படிச்ச நல்ல ஒரு புத்திசாலித்தனமான ஒரு பெண்ணு இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அமைய வாய்ப்பு இருக்கு. இதே விருச்சிக ராசியில இன்னொரு நட்சத்திரம் இருக்கு, கேட்ட நட்சத்திரம். உட்காந்துக்கிட்டே மனக்கோட்டை கெட்டும், நான் இப்படி வாழணும் அப்படி வாழணும், இதை பண்ணணும் அதை பண்ணணும்னு சொல்லக்கூடிய புதனுடைய சாரம். படுத்தவனுக்கு பாயே பகை, சின்ன வயசுலேயே கஷ்டங்கள். சுக்கிரனுடைய ஆதிபத்தியம் ஒரு 25 வயசுக்கு அப்புறம் 20 வருஷம் சுக்கிரன் நின்ன இடத்துல இருந்து இருந்த இடத்துல இருந்தே வாழ்க்கையை வாழணும்னு சொல்லக்கூடிய தன்மை உடைய இந்த விருச்சிக ராசி கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு 2 தாரம் அமைறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் 60-65% ஆணு பெண்ணுக்கு துரோகம் பண்ணுவான், பெண்ணு ஆணுக்கு துரோகம் பண்ணுவான். ஏன்னா 2018ல இருந்து 2024 வரைக்கும் ஏழரை சனி முடிஞ்ச ஒரு கணக்கு. மண்ணும் விரயமாகும் பொண்ணும் விரயமாகவும் மனைவி மக்களையே இழந்து சந்நியாச கோலத்துல வாழக்கூடிய ஒரு நேரம் காலம் இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு உண்டு. சொத்து பத்தோட விற்காம சுகபோகமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு வந்தீங்கன்னா உங்களை மாதிரி ஒரு யோகக்காரங்க யாரும் கிடையாது. ஆனா மனைவி மக்கள் பகையாவாங்க. ஆணா பிறந்தா மனைவி மக்கள் பகையாவாங்க, பெண்ணா பிறந்தா கணவனும் மகளும் பிள்ளைங்களும் பகையாகுவாங்க. அந்த மாதிரி நேரமும் நடந்துகிட்டு இருக்கக்கூடிய நேரம் உண்டு. ஆனா உங்களுக்கு குரு பெயர்ச்சி நல்லா இருக்கும். இந்த 2024 ஏப்ரல் மாசம் வந்த குரு பெயர்ச்சி விட்டதெல்லாமே தொட்டதெல்லாமே விளங்க போகுது. பல லட்சம் சம்பாதிக்கக்கூடிய நேரம் வருது. நல்ல புத்திசாலித்தனம் வரக்கூடிய நேரம் இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு உண்டு. இழப்புகளையே சந்திச்சு, இன்னலையே சந்திச்சு, துன்பத்தையே சந்திச்சிருந்த உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி மாற்றத்தை கொடுக்கும், நல்ல ஒரு நேரத்தை கொடுக்கும். கணவன் மனைவிக்குள்ள ஒட்டுணர்ந்து போங்க, விட்டு கொடுத்து போங்க. ஏற்ற தாழ்வுகள் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள அனுசரிச்சு போங்க. தாம் பிள்ளைங்களை நேசிங்க. தாம் பிள்ளைங்களுக்கு சுபகாரியத்தை முறையா பண்ணி சீக்கிரம் முடிச்சு விட்டுருங்க. தலை நிமிர்ந்து அறுவடை பண்றதுக்குள்ள உங்களுக்கு கல்யாணம் காட்சி முடிச்சு வைங்க. இல்லைன்னா ஆணா பிறந்தா தகப்பனுக்கும் பிள்ளைக்கும் ஆகாது. குழந்தைங்க தர்தலையா போயிடக்கூடாது. அந்த பருவத்துல அவங்களுக்கு கல்யாணம் காட்சி முடிக்கிறதுக்கு நீங்க தான் இருந்து தெளிவா பண்ணணும். அப்ப கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமையா இருங்க, சந்தோஷமா இருங்க. சொத்து பத்துக்களை வித்தாது பிள்ளைங்களுக்கு கடங்க கல்யாணம் காட்சியை முடிச்சு அவங்க செய்யக்கூடிய அமைப்பெல்லாம் செய்யுங்க. அப்படி பண்ணா இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு யோகம், நல்ல நிலைமைக்கு நல்ல ஒரு அமைப்புல வரக்கூடிய தன்மை உண்டு. நீங்க வழிபடக்கூடிய தெய்வம் செவ்வாய் பகவான். செவ்வரளி பூல செவ்வாய் முருகனுக்கு தானம் கொடுங்க. டைம் கிடைச்சா பழனி போங்க. பொருளாதாரத்துல தடை இருந்தா, குடும்பத்துல ஒரு சுபகாரியம் நடக்காம இருந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறவங்க கர்நாடகா மாநிலத்தில் இருக்கிறவங்க கொக்கே சுப்பிரமணியம் போங்க. தமிழ்நாட்டுல இருக்கிறவங்க திருச்செந்தூர் முருகனை பாருங்க. இப்படி ஒரு உக்ரமான நல்ல சக்தி வாய்ந்த செவ்வாய் தோஷம், செவ்வாய் திசை, செவ்வாயோடைய அமைப்பு கெட்டு போச்சுன்னா இப்படி முருகனை வழிபட்டா உங்க குடும்பம் சிறப்பா இருக்கும். இனி எந்த குறையும் இல்லாம விருச்சிக ராசிக்காரங்க மேலும் மேலும் சிறப்படைறதுக்கு எம்பெருமான் பழனி முருகன் உங்களுக்கு பக்கத்துணையா இருக்க போறாரு. திருச்செந்தூர் முருகன் உங்களை தினம் காத்திர போறாரு. திருப்போரூர் முருகனுடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்க போது. விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்லா வருவீங்க, அகமகிழ்ந்து வாழ்ந்துடுவீங்க, அனுசரணையா வாழ்ந்துடுவீங்க. தாம் மனைவி மக்களோட இனிமே விட்டு கொடுத்து வாழ்ந்தா நீங்க தான் பெரியாள். சிவாய நம.